ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 21ஆம் பாசுரத்தில் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கீழ்ப்பாட்டிலே நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பிய பின்னர் அவள், தோழிகாள், நான் உங்களில் ஒருத்தி அல்லவோ? உங்கள் காரியத்தை குறையற செய்து தருகிறேன். நீங்கள் வருந்த வேண்டாம். நாம் எல்லோரும் கூடி கண்ணபிரானை வேண்டிக் கொள்வோம் என்றிட, உடனே இவர்கள் கறந்த பாலை ஏற்றுக்கொண்டு சேகரித்து வைப்பதற்காக உள்ள பாத்திரங்களானவை எதிரே பொங்கி மேன்மேலும் வழியும்படியாக இடைவிடாமல் பாலை சுரக்கின்ற நற்சீலத்தை உடைய பெரிய பசுக்களை மிகுதியாக உடையவரான அந்த நந்தகோபருக்கு பிள்ளையானவனே திருப்பள்ளி உணர வேணும். அடியாரை காப்பதில் ஸ்ரத்தை உடையவனே, பெருமை பொருந்தியவனே, பரமபதத்திலிருந்து இந்த உலகத்திலே வந்து ஆவிர்பவித்த தேஜோரூபியானவனே துயில் எழுவாய் என்றனர். ராமபிரான் பிரம்மாஸ்திரம் தொடுத்துவிட அது எண் திசையும் உழன்றோடி புகழற்று அந்த காகமானது அவன் திருவடிகளிலேயே விழுந்தது போல சத்துருக்கள் உன் விஷயத்திலே தங்களுடைய வலிமையெல்லாம் இழந்து அவர்களுடைய மிடுக்கு உபயோகமற்று ஆனவராய் உன் மாளிகை வாசலில் கதியற்று வந்து உன்னுடைய திருவடிகளில் சரணாகதி பண்ணி கிடப்பர். அதுபோல நாங்களும் உன்னுடைய சௌந்தரிய சௌசீல்யாதி குணங்களுக்கு தோற்றுப்போய் அந்த குணங்களானவை எங்களை பிடித்திழுக்க உன்னை துதித்து உனக்கு மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டே உன் திருமாளிகை வாசலிலே வந்து சேர்ந்தோம். நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்தாயிற்று. இனி நீ எங்களை அடைந்தாலும் இழந்தாலும் அது உன் இஷ்டம் என்று கூறுகின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.